இந்த வருடம் எப்படியாவது சொந்த வீடு வாங்கிடணும், சொந்த நிலமாவது வாங்கிவிட வேண்டும் அப்படின்னு யோசனையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவறவிடாமல் இந்த ஒரு முப்பது நிமிடத்தை நம்ம சரியாக பயன்படுத்தினோன்னா சொந்த வீடு அமைவதற்கான யோகம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சொந்த வீடு கட்டணம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை, கனவு. அப்படி சொந்த வீடு அமையணும் அப்படின்னாலும் வீடு கட்டணும், பணம் சேரணும், கட்டிய வீட்டை முழுமையாக முடிக்கணும் அப்படின்னு நிறைய பிரார்த்தனை வைத்திருக்கவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவறவே விடாமல் நம்ம இந்த விஷயத்தை இந்த முப்பது நிமிடத்தையும் சரியாக பயன்படுத்தினோன்னா நிச்சயமாக சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வாஸ்து நாளில் இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை இந்த முப்பது நிமிடங்கள்ல உச்சரித்தாலே போதும். சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமான நம்ம கனவு நினைவாகும் அப்படிங்கிறதான் உண்மை. பொதுவாகவே சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதம், மாசி மாதம் அப்படின்னு எட்டு மாதங்கள்ல வரும் வாஸ்து நாட்கள்ல பூமி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாஸ்து புருஷர் விழித்திருக்கும் நாட்கள் தவிர மற்ற சுப நட்சத்திரங்கள்ல வாஸ்து பூஜை செய்யலாம் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் குறிப்பாக வாஸ்து பூஜை செய்வதற்கு திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகள்ல ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய இந்த வாஸ்து நாள்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஆவணி அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த வாஸ்து நாளில் சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு அமையணும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்தாலே போதும், மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்படி வாஸ்து பகவானை வழிபாடு செய்வதற்கு செங்கல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு புது செங்கல் வாங்கிக்கணும். ஏற்கனவே வாஸ்து பாகமான செங்கல் வைத்து பூஜை செய்கிறீர்கள் அப்படின்னா அந்த பழைய செங்கலையே பூஜைக்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு செங்கலை நல்லா கழுவி அதன் மேலே மஞ்சள் தடவி சிவப்பு நிற குங்குமத்தால் அந்த தடவிய மஞ்சளுக்கு மேலே ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து அந்த செங்கலை பூஜை அறையில் ஒரு தட்டின் மேலோ அல்லது மணப்பலகையின் மேலோ வைத்து பூக்கள் போட்டு அலங்காரம் செஞ்சுக்கணும். அந்த செங்கலுக்கு மண் அக அகல் விளக்குல தீபம் ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அந்த தீபத்தை மனசார ஏற்றி வாஸ்து பகவானை மனசார நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை கையில் எடுத்து அந்த செங்கலுக்கு அர்ச்சனை செய்யணும். நம்மளுடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, என்ன கோரிக்கை இருக்குதோ, சொந்த வீடு அமையணும் கட்டணும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறவங்க வாஸ்து பகவானிடம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து அதற்கு பிறகு இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை உச்சரிக்கணும். அந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நூறு சதவீதம் நிறைவேறும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் வாஸ்து பகவானே நமோ நமக, ஓம் கிரகலக்ஷ்மியே நமோ நமக, ஓம் வாஸ்து பகவானே நமோ நமக, ஓம் கிரகலக்ஷ்மியே நமோ நமக. இந்த மந்திரத்தை ஆறு முறை மனசார தியானம் பண்ணணும். அந்த குறிப்பிட்ட நாளில், வாஸ்து நாளில், வாஸ்து நேரம் அப்படின்னு சில குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பூஜையை செய்து இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அமாவாசையோடு வரக்கூடிய, வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அந்த வாஸ்து நாளில் வாஸ்து நேரம்னு பார்த்தோன்னா காலை ஏழு இருபத்தி மூன்றிலிருந்து ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் உள்ள நேரம் வந்து வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த செங்கல் பூஜையை செய்து இந்த மந்திரத்தை ஆறு முறை நம்ம உச்சரிக்கும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக்கணும். நம்ம வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட, வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தால் கூட இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். வாஸ்துவால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் விலகி வீட்டில் நிம்மதி பிறக்கும் அப்படின்னும் இந்த ஒரு பூஜையை மன நிறைவோடு நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும் வாஸ்து பூஜை வாஸ்து நாளில் செய்யும் பொழுது அதற்குரிய பலன் ரெட்டிப்பாகவே நமக்கு கிடைக்கும். இதே போல் அடுத்த மாதம் வாஸ்து நாள் வரும் பொழுது அந்த செங்கலை நம்ம மீண்டும் பூஜைக்கு பயன்படுத்தலாம். சீக்கிரமாக கூடிய விரைவில் புது வீடு கட்டி அந்த செங்கலை நம்ம பயன்படுத்தி அந்த செங்கலை பயன்படுத்தி வீடு கட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சொந்த வீட்டில் இருந்தோம்னா ஒரு வருடம் முழுவதும் வாஸ்து பகவானை அந்த செங்கலை வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதற்கு பிறகு வீட்டிற்குள்ளேயே மண் பாங்கான இடத்தில் அந்த செங்கலை புதைத்து வைத்து கொள்ளலாம். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட சக்தி வாய்ந்த பூஜை அது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு அதை செய்து அதற்கான பலனை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். சொந்த வீட்டில் சுகமாகவும் வளமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வாஸ்து நாளில் வரக்கூடிய இந்த ஒரு பூஜை, இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை பாராயணம் செய்து உச்சரித்து சரியாக அந்த ப அரை மணி நேரத்தை நம்ம பயன்படுத்தி இந்த வழிபாடு செய்யும் பொழுது மிக சுலபமாக சொந்த வீட்டில் குடிபோகும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.